சோறு வடித்த தண்ணீர் வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் ஸ்டார்ச் இருக்குது, விட்டமின்ஸ் நிறையா ரிச்சாக இருக்குது. ஏன்னா அரிசியினுடைய அந்த மேல் தோடு இருக்கு இல்லையா, தவிடு அந்த தவிட்டு லேயர் இருக்குல்ல, அரிசியோடு ஒட்டி இருக்க லேயர், அது வந்து அரிசி வேக வேக அதை கலண்டு வந்துடும். அப்போ நிறைய B12 இருக்குது, வைட்டமின் B12, B6, அந்த மாதிரி பி விட்டமின்ஸு நிறைய ரிச்சாக இருக்கிறதா அந்த தண்ணி. அதுவும் போக ஸ்டார்ச்சும் இருக்குல்ல. ஏன்னா அரிசியினுடைய ஊடுருவி வருது இல்லையா, தண்ணியில் வெந்து வர்றதுனால அதில் ஸ்டார்ச்சும் இருக்குது. அதனால் டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தால் ஒரு டம்ளர் குடிச்சிக்கலாம். டயபெட்டிஸ் இல்லாதவங்க இருக்கிறதெல்லாம் குடிச்சிக்கலாம், எவ்வளோ இருந்தாலும் குடிச்சிக்கலாம். அது மம்பட்டி பிடிச்சி வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு கருப்பட்டியை கடிச்சிக்கிட்டு அப்படியே சுகமாக குடித்தாங்கன்னா பிறகு திரும்ப 2 மணி நேரம் அருமையாக வேலை பார்ப்பாங்க. அதனால் சுகர் இருக்கவங்க குறைவாக குடிக்கணும், சுகர் இல்லாதவங்க எவ்வளோ வேணாலும் குடிச்சிக்கலாம், அவங்க சுகத்தை பொறுத்து. அதில் உப்பையும் போட்டு இந்த வெயில் நேரம் வெயிலில் வேலை பார்க்குறதுக்கு அந்த சோறு வடித்த தண்ணி வந்துட்டுன்னா ஆஹா சொர்க்கமே. அப்படி கருப்பட்டியை குடிச்சிட்டு, கருப்பட்டி வாப்பு கருப்பட்டி அப்படி தோண்டி எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த குடிச்சிக்கிட்டிங்கன்னா ஆஹா, அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கருப்பட்டி சேரும்போது அதில் கால்சியம் இருக்குது. நீங்கள் டீஹைட்ரேஷனுக்கு நிறைய சால்ட் போட்டு குடிக்கிறோம், கொஞ்சம் உப்பு போட்டால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லது. நீச்ச தண்ணிங்கிறது எல்லாரும் குடிக்கணும். அதை நம்ம கோட்டை விட்டுட்டோம். ஏன்னா ப்ரோபயாட்டிக் ப்ரீபயாட்டிக்னு இன்றைக்கி எந்த ஆன்டிபயாட்டிக் போட்டாலும் அல்லது வயிற்றுக்கு என்ன தொந்தரவு வந்தாலும் ப்ரோபயாட்டிக் ப்ரீபயாட்டிக்னு சொல்கிறாங்களோ அந்த மாத்திரை தான் கொடுக்குறாங்க. அது என்னது? நமக்கு வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த லாக்டோஸ்போருங்கிற ஒரு பாக்டீரியாவினுடைய ஸ்போர் தான். பாக்டீரியா தான் கேப்சூலில் வருது. நமக்கு நன்மையை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் தான் அதில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஸ்டார்ச்சு கொஞ்சம் அரிசி எடுத்து சமைச்ச சாதத்தை மீதி இருக்க சாதத்தை தண்ணிக்குள்ளே ஊற வச்சுட்டிங்கன்னா அந்த காற்றில் உள்ள ஈஸ்ட் அதில் விழுந்து அதில் வளர்ந்து மறுநாள் காலையில் புளிச்சிரும். அந்த புளிப்பு நல்ல புளிப்பு. அதில் வந்து அதில் ஸ்டார்ச் இருக்குது, அதில் ஈஸ்ட் நிறைய இருக்குது. நமக்கு தேவையான பாக்டீரியாக்கள் நிறையா அதில் வளருது. அப்போ காலையிலே அதை குடிச்சிங்கன்னா உங்கள் ஜீரண மண்டலத்துக்கு ரொம்ப பிரமாதமானது. ஒரு மாத்திரை 8 ரூபா 10 ரூபாய்க்கு விற்கிறான், அது அவ்வளோ அதில் வந்துடுது, காற்றுலே வருது. அதனால் அந்த நீங்கள் ஒரு பழையது சாப்பிட்டா கூட அந்த தண்ணியை தூர கொட்டாதீங்க. தண்ணியில் ஈஸ்ட் நிறைய இருக்குது. அதனால் நான்லாம் சாப்பிட்டேன்னா சாதத்தை புழிஞ்சி வச்சு சாப்பிடுவேன், அந்த தண்ணியை வச்சுருப்பேன். அது முடிஞ்ச பிறகு தண்ணியை குடிச்சிக்குவேன்.
சம்பா அரிசி நல்லா அழகாக நைட்டுக்கு தண்ணி ஊற்றி போட்டு மறுநாள் காலையில் குடிக்க இந்த வெயில் நேரங்களுக்கு ரொம்ப சொர்க்கமாக இருக்கும். ரொம்ப நல்லதும் கூட. சர்க்கரை நோயாளிகளும் குடிக்கலாம், சாப்பிடலாம். பழையது சம்பா அரிசியாக இருந்தால் சாப்பிடலாம். ஏன்னா சொன்ன மாதிரி இந்த ஈஸ்ட் கிடைக்குது. அந்த ஸ்டார்ச் இருக்கு இல்லையா, சாதாரண ரைஸில் உள்ள ஸ்டார்ச் வந்து காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்டாக மாறிடுது. தண்ணியில் ஈஸ்ட் ஆக்ட் பண்ணும்போது அது அவ்வளோ ஈஸியாக டைஜஸ்ட் ஆகாது, ஸ்லோவாக தான் டைஜஸ்ட் ஆகும். நல்ல ஒரு முட்டை கஞ்சி குடிச்சிட்டு போனால் 12 மணி வரைக்கும் அருமையாக வேலை பார்க்கலாம், மம்பட்டி பிடிச்சி பார்க்குற வேலை பார்க்கலாம். ஏன்னா டைஜஸ்ட் ஆகிறது ஸ்லோவாக உங்களுக்கு அந்த ஃபியூயல் கிடச்சிக்கிட்டே இருக்கும், அந்த ரெகுலேட் பண்ணி கொடுக்குற மாதிரி கொடுக்கும். அதனால் சம்பா அரிசி சாதத்தில் உள்ள பழையது அந்த லிமிட்டடாக சாப்பிடலாம். ரெண்டு குத்து, 2 கை நிறையா அல்லது 3 கை நிறையா வச்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் போட்டு போட்டு பிசைஞ்சு பிசைஞ்சு வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. சர்க்கரை நோயாளிகள் சொல்கிறேன். வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் ஒரு கூட்டு வச்சுக்கிங்க, அது பெஸ்ட்டு. இட்லி தோசை தான் போடணுன்னு அவசியமே கிடையாது.